அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையான பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்காக தேவேந்திரன் வேள்வி யாகம் வந்து நடைபெற இருக்கின்றது. அது பஞ்ச பூதங்களினுடைய சக்தியையும் ஆசியையும் பெற்று இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்பட வேண்டும் என்பதற்காக மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக இந்த வேள்வி வந்து இந்த யாகம் வந்து நடைபெறுகின்றது. இந்த வேள்வியை துவங்கி வைப்பவர் திரு மதிப்புக்குரிய ராம சீனிவாசன் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய. அதனைத் தொடர்ந்து திரு ஆர் மலைக்கன் அவர்கள், மகாசக்தியினுடைய நிறுவனர். மகாசக்தியினுடைய தலைவர் வந்து திரு எல் சந்திரன் அவர்களும், இந்திரன் நிதியத்தினுடைய தலைவரும் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய ஆலோசகருமாக திரு மல்லர் சுவாமிநாதன் அவர்களும், செயலாளர் ஏ சண்முக மல்லர் அவர்களும், பொருளாளர் எம் கணேசன் அவர்களும், அறங்காவலர் கே ராஜேந்திரன் அவர்களும் வந்து இந்த விழாவில் வந்து பங்கெடுத்து கொண்டு இந்த மகாசக்தியினுடைய உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டு இந்த வேள்வியை நடத்தி பஞ்சபூதங்களினுடைய ஆசியினுடைய ஆசியை பெற்று விரைவில் பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து விருதுநகர் மாவட்டம் வர்த்தரார்ப்பு வட்டம் சுந்தர பாண்டியம்பட்டி கல்யாணியபுரம் என்ற இடத்துல வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மற்றும் தமிழர் அடையாள மீட்பு களம் ஏற்று நடத்தும் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்காகவும் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறித்த அறிவித்ததற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுத்தே ஆகப்பட வேண்டும் என்பதற்காகவும் மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து அங்கு நடைபெறுகின்றது. இதனுடைய நிறுவன தலைவர் அதனை ஏற்று அவர்களுடைய தலைமையில் செயல்படக்கூடிய திரு ஆ நாராயண மல்லர், தமிழர் அடையாள மீட்பு களம் இதனுடைய நிறுவன தலைவருடைய தலைமையில் வந்து ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடம் வந்து சுந்தரபாண்டியம் அந்த இடத்துல வந்து மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரை வந்து வேள்வி யாகம் வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக வந்து அதில் நடைபெறும். இதில் வந்து அனைவருமே வந்து பங்கெடுத்து கொண்டு இந்திரனுடைய ஆசியை பெற்றும் நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கும் வந்து இந்த வேள்வி யாகத்தில் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். அதை போல ஐந்து மணிகளிலிருந்து ஆறு மணி முதல் வந்து அது ஸ்டார்ட் ஆகும். ஒன்பது மணி வரைக்கும் வந்து மாபெரும் இந்த பொதுக்கூட்டமும் வந்து பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றுவதற்கும் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா அறிவித்ததற்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக வந்து தமிழக அரசுக்கு வந்து அந்த பொதுக்கூட்டமும் வந்து அங்கே நடைபெறுகின்றது. இந்த விழாவில் வந்து ஆன்றோர்களும் சான்றோர்களும் வந்து கலந்து கொள்கிறாங்க. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தையும் வந்து வென்றெடுத்து ஆக வேண்டும் என்பதை வந்து நம்ம கருத்தில் கொண்டு அனைவருமே இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் பட்டியல் வெளியேற்றத்திற்கான மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக இந்த வேள்வியாகம் வந்து நடைபெறுகின்றது. மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளைகளுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நெஞ்ச நிறந்த நன்றிகளையும் பாராட்டணும். ஏண்டா இது வந்து நிறையா பேருடைய எண்ண ஓட்டங்களாக வந்து இதை வந்து நம்ம செய்தே ஆகணும். ஏண்டா நினைக்கலாம், என்ன யாகம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஏண்டா பெரியார் கொள்கைகளை பின்பற்றவர்கள் கூட இன்னைக்கு என்று பார்த்தீங்கன்னா யாகம் வளர்த்து தான் அதை செயல்படுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, குறிப்பாக திருச்சியில் கூட யாகம் வளர்த்து தான் ஆட்சியிலேயே வந்து அமைந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி யாகத்துக்கு வந்து அவ்வளோ வந்து ஒரு மகத்துவம் இருக்குது. நம்ம வந்து ஒரு சிலர் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த யாகத்தில் முதன்மையாக நிற்கக்கூடியது இந்திரன் தான் வந்து முதன்மையாக நிற்க போகிறார். நம்ம அதனால் வந்து இந்த யாகத்தினால என்ன ஆக போகிறது அப்படின்றத வந்து நிறைய பேர் எண்ண ஓட்டங்களாக இருக்கலாம். எண்ணற்ற சமுதாயத்திற்கு வந்து கேள்வியே கேட்பார் இல்லாமெல்லாம் வந்து பத்து புள்ளி பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, தனியாக மூணு சதவீத இடஒதுக்கீடுகள்லாம் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம அதை வச்சு தான் இதுக்கெல்லாம் வேள்வியாக வச்சு நடத்துனாங்க அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் அரசியல் அதிகாரம் இருக்குது, அரசியல் ஆளுமை இருக்குது. நம் மக்களுக்கு அரசியல் ஆளுமை இல்லை. அதை கேள்வி கேட்கறதுக்கான மக்களுடைய அந்த வலிமை இல்லாத குரல் வந்து அங்கே வந்து ஒலிக்கிறதுக்கான ஒரு சூழல் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம் சமூகத்தினுடைய ஒற்றுமையும் இந்த பஞ்சபூதங்களினுடைய ஆசையும் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கப்படுகின்றது.
இதையும் வந்து நம்ம செய்து இருக்கப்பட வேண்டும். இந்த யாக வேள்வியும் வந்து நம்ம செய்யணும் என்ற எண்ணமும் வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக நம்ம உறவுகளும் வந்து வேண்டுகோளுக்கு இணங்க இந்த யாகம் வேள்வி யாகம் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக நடைபெற்று மாபெரும் பொதுக்கூட்டமும் வந்து நடைபெறுகின்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.